வீட்டில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் நடக்கக்கூடிய மாதமாக இது ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய புகைப்படங்கள், அதுலேயும் ஆன்மீகம் சார்ந்த புகைப்படங்கள் வீடு தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, பிள்ளைகள், கடகராசி குழந்தைங்க ரொம்ப அட்டகாசம் பண்ணுறீங்க, ஹோம்ஒர்க் சரியாக பண்ணுறது கிடையாது. ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் ஃப்ரெண்ட்ஸோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களே தவிர போன மாதம் எடுத்த மார்க்கு இந்த மாதம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆரம்பத்துலேயே உங்களுக்கு வீடியோஸ் வந்துடுறதுனால படிப்பில் உள்ள கான்சன்ட்ரேஷனை பேரண்ட்ஸ் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே இப்போ வேலைக்கு போயிடுறாங்க, பசங்க அவங்களா படிக்கணும், டியூஷனில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்களோட ஸ்ட்ரெஸ்னஸையும் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு தரும். அப்போ என்ன செய்யணும், படிப்பில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது, அவங்களோட சின்ன சின்ன ஒர்க்ஸை வந்து கண்டிப்பாக சரி பண்ணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஆறாம் அதிபதி 12ல் இந்த இஎம்ஐ, மேஷராசிக்கு சொன்னோம் நம்ம, இப்போ கடகராசிக்கு சொல்கிறேன், இஎம்ஐ, சின்ன சின்ன கடன், இதெல்லாம் சின்னதாக இருக்கிற வரைக்கும் சிறப்பாக இருக்கும்.